Hello friends, welcome to Bhairava views seven eight six. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருப்புகழ் நம்பர் ஐநூற்றி இருபத்தி அஞ்சு. பாடலுடைய பெயர் என்னன்னா சரவண பவநிதி அப்படின்னும் பொழுது பாடலை பார்க்கும்போதே நமக்கு தெரியும், அனைத்து விதமான நிதிகளையும் கொடுக்கக்கூடிய இறைவனாக இந்த முருகப்பெருமான் நமக்கு திகழறாரு அப்படின்றத இந்த பாடல்ல கொடுத்திருக்காரு. அனைத்து விதமான நிதின்னும் பொழுது அனைத்து விதமான செல்வங்களும் நமக்கு வந்து சகல செல்வ யோகம் மிக்க பெருவாழ்வு நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. இது திருவேங்கடத்துல இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நோக்கி பாடப்பட்ட திருப்புகழாக விளங்குது. இந்த பாடலை பாராயணம் பண்ணும் பொழுது இம்மை மறுமையில நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு தவறுகளாக இருந்தாலும் அதில் இருந்து மீட்டு நம்மளுடைய கர்ம வினைகள் அனைத்தும் ஒழிந்து சிவப்பேறு அடையக்கூடிய ஆற்றல் கொண்ட திருப்புகழாக இந்த பாடல் இருக்கு. இப்போ இந்த பாடலுடைய முழு விளக்கத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா அந்த பாடலை எப்படி பதம் பிரித்து படிக்கிறது அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி பல திருப்புகழ் வந்து நம்ம பார்த்துட்டு வரோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான சரண கமலாயம் அப்படின்ற திருப்புகழ் இருக்கு. ஒரு அரை நிமிஷம் மட்டும் வந்து முருகப்பெருமானை நினைத்து நம்ம இந்த ஒரு திருப்புகழ் பாடும் பொழுது நமக்கு சகல செல்வ யோகமும் கிடைக்கும் அப்படின்ட்டு அந்த திருப்புகழும் கொடுத்துருக்கேன். தீபம் வீட்டில் வந்து விளக்கேற்றி பூஜை செய்யும் பொழுது சொல்ல வேண்டிய மந்திரமான அந்த திருப்புகழ் இருக்கு இல்லையா, அந்த திருப்புகழும் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி பல திருப்புகழை கொடுத்துருக்கேன். அதை பார்க்காதவங்களுக்கு அந்த திருப்புகழை வந்து ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணியிருக்கேன். அதை வந்து நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த முருகப்பெருமான் எப்படி திகழ்கிறாரு அப்படின்னு சொல்றாங்கன்னா, சரவண பவநிதி, எல்லா நிதிகளுக்கும் அதிபதியாக திகழக்கூடிய இந்த முருகப்பெருமானை நம்ம எப்படி புகழ்ந்து பாடணும் அப்படின்னு சொல்றாங்கன்னா, பல முறை தமிழில் ஓதி புகழ்ந்து உள்ளம் உருகுகின்ற பக்தர் யார் இருக்காங்களோ, இந்த முருகப்பெருமான் தமிழ் முதற் கடவுளாக இருக்கக்கூடியதால அவருக்கு தமிழ்ல நம்ம வந்து இந்த மந்திரங்களை சொல்லும் பொழுது இந்த மாதிரி குறிப்பிட்ட த திருப்புகழை பாராயணம் பண்ணும்போது அவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருப்பாராம். அதனால அந்த மாதிரியான அடியவர்களுக்கு பிறப்பு இறப்பு அந்த மாதிரி எல்லாத்தையும் நீக்கி சிவப்பேறு அடைய செய்யக்கூடிய முக்தி நிலையை வந்து கொடுப்பாரு அப்படின்ற ஐதீகம் இருக்கு. நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய வினை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அது வந்து நமக்கு நோயாக வரக்கூடியதாக இருக்கு. அதை எல்லாத்தையும் ஓட விட்டு அந்த வரத்தின நீ எங்களுக்கு உயிர் இன்பம் அடையுமாறு தந்தருள்வாயாக அப்படின்னு சொல்லிட்டு இந்த இறைவனிட கேட்டு நம்ம கண்களிலிருந்து பொழிகின்ற அந்த ஒரு துளி கண்ணீருக்கு மட்டுமே இறங்கி வரக்கூடிய தெய்வமாக இருக்கக்கூடிய இந்த கருணை க உள்ளம் கொண்ட கடலாக திகழக்கூடிய இந்த முருகப்பெருமானுக்கு ஒப்பற்ற தலைவனாக திகழக்கூடிய இந்த யானை முகம் கொண்ட இந்த கணபதியை துணையாக கொண்டு இந்த முருகப்பெருமான் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களுக்கும் நற்கதி கொடுக்கிறாரு அப்படின்ற ஐதீகம் இருக்கு. இந்த கடல் மாதிரி இருக்கக்கூடிய இந்த உலகத்துல நம்ம எல்லாம் பிறவி எடுக்கிறோம், நம்ம படுற துன்பங்கள் எல்லாமே இருக்கு, சுக துக்கம் எல்லாம் சேர்ந்ததுதான் வாழ்க்கை. இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம இந்த உலகத்துல நிலைத்திருக்கிறதுக்கான நற்கதியை கொடுக்கக்கூடிய தெய்வமாக விளங்கக்கூடிய இந்த முருகப்பெருமான உன்னுடைய திருவடி நிழல்ல அருள் தரக்கூடிய ஒரு நாள் எனக்கு கிடைக்குமா அப்படின்ற கேள்வியை கேட்கிற மாதிரியான திருப்புகழாகவும், திரிபுரங்களையும் அப்படின்னா என்னன்னா மூன்று திசைகளையும் எரித்த சிவபெருமான் பெற்றருளிய குமரனே நீ எங்க வீற்றிருக்கிறாய் அப்படின்னு சொல்றாங்கன்னா திருப்போரிலும் திருத்தணியிலும் மிக உயர்ந்த சிவகிரியிலும் சிவன் இருக்கக்கூடிய மலையிலையும் திருவேங்கடத்திலும் உலாவிக் கொண்டிருக்கக்கூடிய வடிவேலா அப்படின்ட்டும், நாள்தோறும் யார் ஒருத்தவங்க நாள்தோறும் இந்த முருகப்பெருமானுடைய புகழ பாடி பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய இந்த அடியவர்களுக்கு உங்க கோயில்ல, கோவில் அப்படின்னும் பொழுது முருகப்பெருமானுடைய இதய கமலத்திலே நமக்கு குடிபோகக்கூடிய ஆற்றல் கொண்ட இந்த திருப்புகழாக விளங்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய இருண்ட ஆணவம் அப்படின்ற மலம் ஒழியும் மாதிரும் இந்த ஞான சூரியனாக வரக்கூடிய பெரும் செல்வம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மலத்தை நீக்கி ஆற்றலை அளிக்கக்கூடிய இந்த உமாதேவி தந்தருளக்கூடிய இந்த முருகப்பெருமானை நோக்கி நம்ம வந்து சரணாகதி அடையும் பொழுது அதல விதல முதல அப்படின்ற ஏழு உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாரும் கிடுகிடுகிடுன்னு நடுங்குவாங்களா நம்மளை பார்த்து முருகப்பெருமானை நினைச்சு இந்த திருப்புகழை பாடும் பொழுது வருகின்ற இந்த மயில் மீது வருகின்ற இனிதாக ஒளி வீசக்கூடிய ஆறு முகம் கொண்ட சக்கரத்துடைய மையத்துல இந்த முருகப்பெருமான் அழகாக அமர்ந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. அரஹர சிவசிவ பெருமாளே அப்படின்றதான் இந்த பாடலை இப்படி முடிக்கிறாங்க. இப்போ இந்த திருப்புகழை நம்ம இப்ப பார்ப்போம். சரவண பவநிதி ஆறுமுக குருபர சரவண பவநிதி ஆறுமுக குருபர சரவண பவநிதி ஆறுமுக குருபர என ஓதி தமிழிலுருகிய அடியவரிடம் ஒரு ஜனன மரண மதை ஒழிவுற சிவமுற தருபினிதுள்ள வரமெமதுயிர் சுகமுற அருள்வாயே. கருணைய விழிபொழி ஒருதனி முதலென வருகிரி திருமுகர் துணைகொழும் இளையவர் கவிதை அமுதமொழு தருபவர் உயிர் பெற அருள் நேயா. கடலுலகினில் வரும் உயிர்படும் அவதிகள் கலகம் இணைதுல கழியவும் நிலை பெற கதியும் உனது திருவடி நிழல் தருவது ஒரு நாளே. புறம் எரி செய்யும் இறையவர் அருளிய குமர சமரபுரி தணிகையும் மிகுமுயர் சிவகிரியிலும் வடமலையிலும் உலவிய வடிவேலா தினமும் உனது துதி பரவிய அடியவர் மனது குடியும் இருபொருளிலும் இலகுவ திமிர மலமொழிய தினகர எனவரு பெரு வாழ்வே. அரவண மிசைத்துயில் நரகரி நெடியவர் மருகனெனவே வரும் அதிசயமுடைய அமளி விமலி பறை உமையவள் அருளிய முருகோனே. அதல விதல முதல் கிடுகிடு கிடுவென வருமயிலிதொளிர் ஷடுமயில் நடுவுற அழகுடன் அமரும் அரஹர சிவசிவ பெருமாளே அப்படின்றது தான் இந்த பாடல். இந்த திருப்புகழ் கொஞ்சம் பெருசுன்றதால என்னால் ஸ்க்ரீனில் கொடுக்க முடியல. நான் அதை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த திருப்புகழையும் கொடுத்துருக்கேன். அடுத்தது அதை எப்படி பதம் பிரித்து படிக்கணுன்றதையும் நான் கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.